வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். திருகோணமலை நகரசபை ஊழியர்கள் போலீசாரால் நகரசபை ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை கண்டித்து இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்தனர். சுகாதார நிபுணர்களின் கூட்டமைப்பு, நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியம் உள்ளிட்ட 19 சுகாதார தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து தமக்கான கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை 7 மணி முதல் நாளை புதன்கிழமை காலை 7 மணி வரை அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளார்கள். அரச வைத்தியசாலைகளில் நோயாளிகளை பணிய கைதிகளாக பிடித்து வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு அழைப்பு விடுக்கும் ஒரு மோசமான நடவடிக்கை சில தொழிற்சங்கங்களால் மேற்கொள்ளப்படுவதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பால்மாவின் விலையை 4.7% அதிகரிக்க பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதம் மாத்திரம் 1 ட்ரில்லியன் ரூபாவை கடனாக பெற்றிருக்கிறது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரமானியம் உரிய விவசாயிகளுக்கு வழங்காமல் அவற்றை கொள்ளையடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுவதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணரட்ன தெரிவித்தார். இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து அதானிக்கும் இலங்கை அரசுக்கும் இடையே தொடர்ந்து கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சில தொகுதிகளில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. கண்டியில் தராசு சின்னத்திலும் கொழும்பு மற்றும் புத்தளத்தில் மர சின்னத்திலும் போட்டியிட உள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். புதிய யாப்பு உருவாக்கத்துக்கான பணிகளை புதிதாக ஆரம்பிக்கப் போவதில்லை. இடநிறுத்தப்பட்ட இடத்திலே இருந்து பணிகளை ஆரம்பிப்போம். சிறந்த நிகழ்ச்சிகளுக்கு அமைவாகவே செயற்படுவோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய புதிய அரசியல் அமைப்பினை நிச்சயமாக உருவாக்குவோம் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷ நாணயக்காரா தெரிவித்தார். பறிமுதல் செய்யப்பட்ட காணிகளின் எல்லை கற்களாக விகாரைகள் பயன்படுத்தப்படுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டினார். பட்டலந்த சித்திரவதை முகாம் போல வடக்கு கிழக்கில் இயங்கிய மிக பயங்கரமான சித்திரவதை முகாம்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தமிழ் மக்கள் என்பதற்காக அதை மூடி மறைக்க வேண்டாம் என்ற வேண்டுகோளையும் அவர் பாராளுமன்றத்தில் விடுத்தார்.
பெண்கள் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் மீது முஸ்லிம் அரசியல்வாதிகள் பொய்யாக குற்றம் சாட்டி வருவதாக கூறி அவரை நியாயமற்ற முறையில் விமர்சிப்பதை தடுத்து நிறுத்துமாறு சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா முஸ்லிம் தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்தார். லங்கா சதோச நிறுவனத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பல அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்வதோ அல்லது அவரது குடியுரிமையை ரத்து செய்வதோ சாத்தியமற்றதென்று பிவிதுருகல உரிமையின் தலைவர் உதய கம்பன்பில நேற்று தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் அனைத்து இனத்தவர்களிடத்திலும் சிறுவயது திருமணம் நடக்கிறது. இந்த நிலையில் முஸ்லிம் சமூகத்தை மாத்திரம் சுட்டிக்காட்டி பேசி வருவதன் பின்னணியில் அரசியல் சதித்திட்டம் இருக்கலாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சந்தேகம் தெரிவித்திருக்கிறார். நானும் எனது வயிற்றை குறைப்பதற்காக நடக்கின்றேன் கூறியவில்லை. அதற்காக நான் என்ன செய்வது? எனது வயிறு இங்குள்ளவர்களுக்கு பிரச்சனை என்றால் என்னதான் செய்வது? இந்த வயிறு தெய்வம் தந்த வயிறு என்று பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பந்த் தசநாயக்கா பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை பிரச்சனையை நேற்று எழுப்பிய போது குறிப்பிட்டார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் 4 விசாரணை குழுக்களை நியமித்திருக்கிறது. கனிமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பூசா சிறைச்சாலை அதிகாரி ஒருவரை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறையில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற 2 மீனவர்கள் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்ட ஒருவர் தனக்கு ஈச்சம்பழம் வழங்க மறுத்ததால் கோபடைந்து மௌலவியை தாக்கியதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றிலிருந்து சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 7,13,000 சிகரெட்டுகள் சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. 120 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளை இவ்வாறு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அம்பாந்தோட்டை சூரியவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மிகுகதுர பகுதியில் கஞ்சா போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். கெஸ்பவ உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் ராணுவ சிப்பாய் உட்பட இருவர் கெஸ்பவ போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குருநாகல் பௌத்தலோக பகுதியில் 50,000 ரூபாய் கையூட்டல் பெற்ற மதிப்பீட்டு அதிகாரி ஒருவர் கையூட்டல் ஊழல் ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வவனியா தேவகுளம் வயல்வெளியில் இளைஞர் ஒருவரின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. மறவன்குளம் பகுதியைச் சேர்ந்த 23 வயது நிரம்பிய முனிரத்னம் கருணா என்று அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். பாங்காக்கிலிருந்து 2 கிலோ 400 கிராம் குஸ்ரக போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டு சென்ற இந்திய தம்பதியினரை கட்டுநாயக்கா சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள்.
கொழும்பு கிராண்ட் பாஸ் நாகலகம் வீதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தார்கள். இந்த வருடத்தின் இதுவரை 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இந்த 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் இதுவரை 11 பேர் உயிரிழந்துள்ளார்கள். யாழ்ப்பாணம் நாவற்குழி மாதா கோவிலடியில் நேற்று விபத்து இடம்பெற்றது. வேக கட்டுப்பாட்டை இழந்த கார் வீதியோரத்தில் உள்ள மாதா கோவிலின் மதிலுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. கனடாவில் இருந்து சென்ற பெண் ஒருவர், அவரது கணவர் மற்றும் 5 வயது சிறுமி ஆகியோர் பயணித்த காரே இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறது. நீர்கொழும்பு யாழ்ப்பாண பிரதான வீதியை கடக்க முற்பட்ட யானைக்குட்டியொன்று ஹயஸ் ரக வாகனத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி இறந்து போனது. மியன்மாரின் மியாவாடியில் உள்ள சைபர் கிரைம் என்ற இணைய குற்ற மையங்களிலிருந்து மேலும் 14 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள். கட்டானா வடக்கு வலயத்தின் பல பகுதிகளில் நாளை காலை 8 மணி முதல் இரவு 12 மணி வரை நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்திருக்கிறது. மேல் சப்ரகம, தென் மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் நலன் கருதி பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை பிரசங்கத்தை பிற்பகல் 1 மணிக்கு முன்னதாக சுருக்கிக் கொள்ளுமாறு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய செய்திகளில் கச்சதீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மேலும் 3 பேர் மற்றும் அவர்களது படகுகளை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்திருப்பது தொடர்வதாக தமிழக மீனவ சங்கங்கள் குறிப்பிடுகின்றன. கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யமால்சா பாக்சி உச்சநீதிமன்ற நீதிபதியாக நேற்று பதவியேற்றார். போலி வாக்காளர்களை களையெடுப்பது தொடர்பாக உள்துறை அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசனை நடத்த போலி வாக்காளர்களை களையெடுப்பது தொடர்பாக உள்துறை அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசனை நடத்துகிறது. நாடாளுமன்ற 2 அவைகளிலும் மத்திய அமைச்சர்கள் தரப்பில் வழங்கப்பட்ட அனைத்து வாக்குறுதிகளையும் மத்திய அரசு தீவிரமாக எடுத்துக் கொண்டுள்ளது. அதை நிறைவேற்றுவதில் எந்தவித தளர்வும் இருக்காதென்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உறுதியளித்திருக்கிறார். புதுச்சேரி சட்டசபையில் இருக்க மீது ஏறி நின்று பெண் சட்டசபை உறுப்பினர் சந்திரா பிரியங்கா போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடான் திட்டத்தின் கீழ் அடுத்த 10 ஆண்டுகளில் 120 புதிய விமான நிலையங்களை சேர்த்து 4 கோடி மக்களுக்கு விமான போக்குவரத்து இணைப்பு கிடைக்க வழி செய்யப்படும் என்று மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு மாநிலங்களவையில் தெரிவித்திருக்கிறார். திருச்சி விமான நிலையம் உட்பட 11 விமான நிலையங்கள் அரசு தனியார் பங்கேற்பு திட்டத்தின் கீழ் தனியாருக்கு குத்தகைக்கு விட அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தரப்பில் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து துறையினை தனியாருக்கு தாரவார்க்க கடும் எதிர்ப்பு தெரிவித்த தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து திட்ட அறிவிப்பில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்கள்.
அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற மத்திய விசாரணை அமைப்புகளை ஏவி பாரதிய ஜனதா கட்சி அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார். அவுரங்கசீப் கல்லறையை இடிக்க வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டம் வன்முறையாக மாறியதால் நாக்பூரில் பதற்றம் நிலவி வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீதான சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தெலுங்கானாவில் உள்ளூராட்சி அமைப்புகளில் OBC பிரிவினருக்கு 42% இடஒதுக்கீடு செய்யும் மசோதா அந்த மாநில சட்டப்பேரவையில் நிறைவேறியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் ட்ரம்ப் மீடியா மற்றும் டெக்னாலஜி குழுமத்துக்கு சொந்தமான ருத் சோசியல் சமூக ஊடக தளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தன்னை இணைத்துக் கொண்டார். இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதற்காகவும் உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் 67 பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் சட்டவிரோத குழுக்களின் புதுப்பிக்கப்பட்ட பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று வெளியிட்டுள்ளது. பிரதமர் மோடியை அமெரிக்க உளவுத்துறை தலைவர் துளசி கப்பாட் நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உலகளவில் தொற்று நோய் தடுப்புக்கான தயார்நிலையை எதிர்கொள்வதற்கான செயற்பாடுகளுக்குரிய நிதியத்தை ஏற்படுத்துவதற்கு இந்தியா கூடுதலாக 12 மில்லியன் டாலர்களை வழங்க உறுதியளித்துள்ளதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்திருக்கிறார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உரிய விலை கிடைக்காததால் தக்காளி செடிகளை டிராக்டர்களை கொண்டு விவசாயிகள் அழித்து வருகிறார்கள். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து 66,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 40 ரூபாய் உயர்ந்து 8,250 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் தாக்குதல்கள் காரணமாக ஒரு சில மணித்தியாலங்களில் 350க்கு அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஜெர்மனியில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டு பகுதியில் அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 53ஆக அதிகரித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செங்கடலில் ஹவுதிகள் இனி தாக்குதல் நடத்தினால் அதற்கு ஈரான் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். பதிலடி தாக்குதல்கள் தொடரும் வேளையில் அமெரிக்க அதிபரின் கருத்து பொறுப்பற்றது, சினமூட்டக்கூடியது என்று ஈரான் அமெரிக்காவை சாடியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அமைதி பேச்சில் ரஷ்ய அதிபருடன் விவாதிக்க உள்ள அம்சங்கள் சிலவற்றை கொடிகாட்டியிருக்கிறார். அமெரிக்க அரசாங்கத்துக்கும் நீதித்துறைக்கும் இடையே தற்போது சட்ட போராட்டம் உருவாகியிருக்கிறது. பிலிப்பைன்ஸ் செனட் சபை முன்னாள் அதிபர் ரொட்ரிகோ டுடாடோ கைது செய்யப்பட்டதை முறையாக விசாரிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறது. ருவண்டா ஆதரவு பெற்ற M23 கிளர்ச்சி படையுடன் அங்கோலாவில் நடைபெறவுள்ள அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்க இருப்பதாக கொங்கோ அரசு அறிவித்திருக்கிறது. பெல்ஜியத்துடனான தூதரக உறவை முறித்துக் கொள்வதாக ருவண்டா அறிவித்திருக்கிறது. வெளிநாட்டு உதவிகளை இடநிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுத்துள்ளமையானது பல நாடுகளை பல்வேறு ரீதியில் பாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு கடந்த வருடம் ஆய்வுப் பணிக்காக சென்றிருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் ஆகியோர் இன்று பூமிக்கு திரும்புகிறார்கள். மத்திய அமெரிக்க நாடான கொண்டுராஸ் கரைக்கு அருகே விமானம் ஒன்று தண்ணீருக்குள் விழுந்தது. 7 பேர் இறந்தார்கள், 10 பேர் காப்பாற்றப்பட்டுள்ளதாக கொண்டுராஸ் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அமெரிக்காவில் மில்லியன் கணக்கான மக்கள் மேலும் சுழல் காற்று, ஆலங்கட்டி மழை, காட்டுத்தீ ஆகியவற்றை எதிர்கொள்ள விழிப்பு நிலையில் வைக்கப்பட்டுள்ளார்கள். ஹங்கேரியில் 2 அல்லது 2க்கு மேற்பட்ட குழந்தைகளை பெற்றுக் கொள்ளும் தாய்மார்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வருமான வரி செலுத்துவதற்கு விலக்களிக்கப்படுவதாக அந்த நாட்டு அரசு அறிவித்திருக்கிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் வீழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் நியூசிலாந்து மகளிர் மற்றும் இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் பந்துவீச்சாளர் உம்ரான் மாலி காயம் காரணமாக இந்த சீசனில் இருந்து விலகினார். இது அந்த அணிக்கு பின்னடைவாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் நடைபெற்ற Indian Wells Open Masters tennis போட்டியில் பிரிட்டன் வீரரான ஜேக் டிரெப்டர் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறார். இங்கிலாந்து பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் நேற்றைய ஆட்டத்தில் மான்செஸ்டர் யுனைடெட் 3-0 என்ற கோல் கணக்கில் லெய்செஸ்டர் சிட்டியை வீழ்த்தியிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் சபையின் சாம்பியன் கோப்பை போட்டியை நடத்திய பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு 869 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 323 ரூபாய் 20 சதம், இந்திய பெறுமதியில் 94 ரூபாய் 62 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 296 ரூபாய் 20 சதம், இந்திய பெறுமதியில் 86 ரூபாய் 73 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 336 ரூபாய் 26 சதம், இந்திய பெறுமதியில் 98 ரூபாய் 45 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 384 ரூபாய் 38 சதம், இந்திய பெறுமதியில் 112 ரூபாய் 55 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 207 ரூபாய் 8 சதம், இந்திய பெறுமதியில் 60 ரூபாய் 65 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.